வணக்கம். வயநாட்டுல ராகுல் காந்திக்கு தோல்வி பயம் துரத்துதா? ஏன் அவர் இரண்டு தொகுதிகளில் போட்டியிடுறாரு? அவர் வட இந்தியால ரேபரேலி தொகுதியை தேர்ந்தெடுக்க வேண்டிய அவசியம் என்ன? வழக்கமா போட்டியிடக்கூடிய அமேதி தொகுதியிலிருந்து இந்த முறை பின்வாங்கினதுக்கான காரணம் என்ன? காங்கிரசினுடைய கணக்கு தான் என்ன அப்படிங்கக்கூடிய பல்வேறு கோணங்கள்ல தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது நடைபெறக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல்ல ராகுல் காந்தியை பொறுத்தவரை கேரள மாநிலத்தினுடைய வயநாடு நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிட்டு இருந்தார். வயநாடு நாடாளுமன்ற தொகுதியில தேர்தல் முடிஞ்சிட்டாலும் கூட கிட்டத்தட்ட கடந்த ஒரு நான்கைந்து நாட்களா அவர் மீண்டும் வட இந்தியால போட்டியிட போறாரா இல்லையாங்கிறது ரொம்ப சஸ்பென்ஸாவே வைக்கப்பட்டிருந்துச்சு. இன்னும் இதையெல்லாம் உச்சம் என்னன்னா, அந்த உத்தரப்பிரதேச மாநிலத்துல வரக்கூடிய ரேபரேலி, அமேதி மாதிரியான தொகுதிகள் எல்லாம் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கே இன்றைக்கு இறுதி நாள். ஆனா இன்னைக்குதான் வேட்பாளர் பட்டியலையே அறிவிச்சிருந்துச்சு காங்கிரஸ் கட்சி. அதுல வழக்கமாக சோனியா காந்தி அவர்கள் போட்டியிடக்கூடிய ரேபரேலி தொகுதியில வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காரு ராகுல் காந்தி. இதனுடைய பின்னணி என்ன? முதல்ல மூன்று கோணங்கள் இந்த வீடியோ பேச போறோம். அதுல முதல் கோணமா வயநாட்டுல ராகுல் காந்திக்கு பின்னடைவா? எதனால இவ்வளவு நாள் போட்டியிடாத ஒரு தயக்கம் காட்டக்கூடிய ரேபரேலி தொகுதியில திடீர்னு போட்டியிடுறாரு அப்படிங்கக்கூடிய கேள்வி முதல்ல நம்ம பாத்திரலாம். வயநாடு நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை கடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல ராகுல் காந்தி ஒரு பெரிய மார்ஜின்ல ஜெயிச்சிருந்தார். சற்று ஏறக்குறைய ஒரு நான்கு லட்சத்துக்கு அதிகமான வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சிருந்தார். கடந்த நாடாளுமன்ற தொகுதியில தேர்தலை பொறுத்தவரை ராகுல் காந்திய கேரள மக்கள் ஏத்துக்கிட்டதுக்கான காரணம், நாடு முழுவதும் மோடி அலை வீசினாலும் கூட கேரள மக்கள் ராகுல் காந்தியை பிரதமர் வேட்பாளரா பார்த்தாங்க. சோ அதனால ஒரு பெரிய வெற்றி அங்கு காங்கிரசுக்கு கிடைச்சிச்சு. இதெல்லாம் மட்டும் இல்லாம கேரளால மொத்தம் இருபது நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கு. அந்த இருபது நாடாளுமன்ற தொகுதிகள்ல ராகுல் காந்தி கேரளத்தினுடைய வயநாடு நாடாளுமன்ற தொகுதியை தேர்ந்தெடுத்து போட்டியிட்டதுனால அங்க மொத்தம் இருக்கக்கூடிய இருபது நாடாளுமன்ற தொகுதிகளையும் அது எதிரொலிச்சிச்சு. அதனுடைய வெளிப்பாடா பத்தொன்பது நாடாளுமன்ற தொகுதிகளை காங்கிரஸ் கட்சியே வாரி எடுத்திருந்தாங்க. ஒரே ஒரு நாடாளுமன்ற தொகுதி ஆலப்புழா மட்டும்தான் இடதுசாரிகளுக்கு கிடைச்சிருந்துச்சு. இந்த முறை அதையும் காலி பண்ணணும் அப்படிங்கக்கூடிய ஒரு கொள்கையோட ராகுல் காந்தி என்ன மூவ் பண்ணியிருந்தாருன்னா, அந்த ஆலப்புழா நாடாளுமன்ற தொகுதிக்கும் காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர்கள்ல உருவாக்கக்கூடிய பொதுச் செயலாளர் பதவியில் இருக்கக்கூடிய கே சி வேணுகோபால களமிறக்கியிருக்கார். சோ அந்த முறை ராகுல் காந்தியினுடைய கணக்கு என்னன்னா, கேரளா மொத்தமா எப்படியாவது வின் பண்ணணும் அப்படிங்கக்கூடிய ஒற்றை புள்ளியில தான் அவர் காய் நகர்த்திட்டு இருக்காரு. அதே நேரத்துல இடதுசாரிகள் இன்னொரு பக்கம் என்னன்னா, ரொம்ப தீவிரமா அவருக்கு எதிரான அரசியலை முன்னெடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இதெல்லாம் ஒரு கட்டத்துக்கு மேல இடதுசாரிகள் கிட்ட ராகுல் காந்தி மேல கடுமையான உஷ்ணத்தை ஏற்படுத்துச்சு. அகில இந்திய அளவுல இந்தியா கூட்டணிக்குள்ளதான் ரெண்டு கட்சிகளும் இருக்காங்க, காங்கிரசும் இருக்கு, கம்யூனிஸ்டும் இருக்கு. ஆனா கேரளத்துல காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் இடையில தனித்து ஒரு தேர்தலை சந்திக்கிறாங்க. அங்க இருதரப்பும் மாத்தி மாத்தி புகார் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனா ஒரு கட்டத்துல இடதுசாரிகள்லாம் ராகுல் காந்திக்கு டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கணும், இவர் உண்மையிலே ராஜீவ் காந்தி வாரிசு தானான்னு கேட்கக்கூடிய அளவுக்கு கடுமையான வார்த்தை பிரயோகங்கள் எல்லாம் இடதுசாரியினுடைய ஒரு எம்எல்ஏவே அதை பேசியிருந்தாரு. இப்படி பல கட்டங்களா அவருக்கு வந்து நெருக்கடி கொடுத்தாங்க. ஆனா மீண்டும் மீண்டும் ராகுல் காந்தி இன்னொரு தொகுதியில போட்டியிடுற முடிவை ரகசியமாக தான் வச்சிருந்தாரு. காரணம் என்னன்னா, அப்படி நான் இல்ல அமேதியில போட்டியிட போறேன் அல்லது ரேபரேலியில போட்டியிட போறேன்னு ஏதாவது தகவல்கள் முன்கூட்டியே கசிந்து இருந்துச்சுன்னா கேரளத்தினுடைய இடதுசாரிகள் அதை அப்படியே அலேக்கா வச்சு அரசியல் பண்ணி ராகுல் காந்திக்கு கேரளா மட்டுமே முக்கியம் இல்லைங்க, அவர் பாருங்க வட இந்தியாலையும் ஒரு தொகுதியில போட்டிடுறாரு, அங்க வெற்றி பெற்றுக்குவாரு, ஆனா கேரளா மக்கள் இடதுசாரிகளுக்கு ஓட்டு போடுங்கன்னு பிரச்சார களமா வச்சிருப்பாங்க. இன்னொன்னு, அவரை எதிர்த்து போட்டியிட்டவரும் வலுவான வேட்பாளர், சமூக செயற்பாட்டாளர், பல்வேறு கோணங்கள்ல மக்களால் அடையாளப்படுத்தப்பட்டவர், பெண்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் களத்துல வந்து நிற்கக்கூடியவர், பெண்ணியவாதின்னு பல்வேறு தன்மைகளுக்குள் அடக்கக்கூடிய ஆனி ராஜா மூத்த இடதுசாரி தலைவர், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கியிருந்தாங்க, அவர் தான் போட்டியிட்டார். சோ அப்ப அவருக்கு மக்கள் வாய்ப்பை கொடுத்துருவாங்க கூடிய அச்சம் இயல்பாக ராகுலுக்கு இருந்ததுனால அதே மௌனம் காத்தார். அந்த மௌனம் காத்ததுக்கு இரண்டு காரணம் இருக்கு. ஒன்று, அந்த தொகுதியில வலுவான ஒரு ஓட் பேங்க இல்லாட்டாலும் அந்த தொகுதியில அவருக்கு தெரிந்தாலும் கூட ராகுல் காந்தி தான் ஜெயிக்க போறாரு. ஆனா அதை தாண்டி கேரளா முழுவதும் இருக்கக்கூடிய இருபது நாடாளுமன்ற தொகுதியில அது ரியாக்ட் ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப மௌனம் காத்ததை தான் சொல்ல வேண்டியிருக்கு. அப்படின்னா அங்க வயநாட்டுல அவருக்கு வெற்றி முகம் தானா அப்படின்னு கேட்டா, வயநாடு நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் அங்க வந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய சார்பில் மார்க்சிஸ்ட் கூட்டணியில ஆனி ராஜா களம் காண்றாங்க. அதே நேரத்துல பாஜக சார்பில் பாஜகவுடைய மாநில தலைவர் சுரேந்திரனே நேரடியாக களமிறங்குறாரு. கடந்த நாடாளுமன்ற தேர்தல் என்ன நடந்துருச்சுன்னா, அங்க வந்து பாரதிய ஜனதா கட்சி அவருடைய கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கியிருந்தாங்க. அதனுடைய வெளிப்பாடாக அங்க ராகுல் காந்தி தான் அதிகமான ஓட்டு எடுத்தார், நான்கு லட்சத்துக்கு மேல வாக்கு போயிருச்சு. இந்த முறை ராகுல் காந்தியினுடைய லீடிங்கை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஆனி ராஜாவும் பகலவர்த்தனம் பண்ணிட்டு இருக்காங்க, பயங்கரமா முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கத்துல பாஜகவுடைய சுரேந்திரனும் பாஜகவுக்கு இவ்வளவு ஓட்டு நாங்க ராகுல் காந்திக்கு எதிராகவே வாங்கி காட்டிட்டோம் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக தான் தானே நேரடியா களத்துல இறங்கியிருக்காரு. இது ஒரு கோணம் ஒன்று. இரண்டாவது, அமேதி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ராகுல் காந்தி அங்கதான் போட்டியிட்டாரு. அங்க போட்டியிட்டப்ப அவர் ஸ்மிருதி இரானியிடம் தோல்வி அடைஞ்சிருந்தார். இந்த முறை அவர் அமேதியா தனக்கு சேஃப் இல்லை அப்படின்னு நினைச்சிருக்காங்க, அதனால அவர் அமேதியை தவிர்த்திருக்கார். இத்தனைக்கும் அமேதி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை காங்கிரஸ் பாரம்பரியம் கொண்ட ஒரு நாடாளுமன்ற தொகுதி. அங்க ராகுல் காந்தி தொடர்ச்சியா ஜெயித்து வந்த தொகுதியும் கூட. ஆனா அதையெல்லாம் மீறி அவர் இந்த முறை அங்க இறங்கு முகத்துல இருந்ததுனால கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அவர் தொகுதி மாறி இருக்கார். அமேதியை பத்தி சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல இருந்து தான் உயிரோடு இருந்தவரை, தன்னுடைய இறக்கும் காலம் வரை அந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் அமரர் ராஜீவ்காந்தி அவர்கள். ரெண்டாயிரத்தி நான்கு, ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பதினான்குன்னு அதே நாடாளுமன்ற தொகுதியில ஹாட்ரிக் வெற்றி பெற்றிருந்தாரு ராகுல் காந்தி. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஸ்மிருதி இரானியிடம் தோத்து போறாரு. அதனால அவர் ஒரு காய்நகர் தலைப்பு பண்றாரு, வேண்டாம் நமக்கு ஒருவேளை அமேதியில திரும்பி நின்று ரிஸ்க் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக அமேதியை அவர் ஸ்கிப் பண்ணியிருக்காரு. அமேதி தொகுதியை விட்டு வெளியே வந்திருக்காரு. அமேதி தொகுதியில வேற வேட்பாளர் அறிவிச்சிருக்காங்க. அவரும் இன்றைக்கு வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காரு. ரேபரேலி தொகுதியை பொறுத்தவரை சோனியா காந்தி அவர்கள் பாரம்பரியமா போட்டியிட்டு ஜெயிச்சுட்டு வந்த தொகுதி. தொடர்ந்து அங்க வந்து சோனியா காந்தி தான் வெற்றி பெற்று வந்திருந்தாங்க. ரெண்டாயிரத்தி நான்கு முதல் சோனியா காந்தி ஜெயிச்ச தொகுதி. ஆனா அவருக்கு இப்ப வயதாயிருச்சு, கொஞ்சம் உடல் உபாதைகளும் இருக்கு. அதனால அவர் நேரடியா ராஜ்யசபா எம்பி ஆக்கப்பட்டார். சோ அந்த ரேபரேலி தொகுதியில தனக்கு பின்பு ராகுல் காந்தி அப்படிங்கக்கூடிய ஒரு ஐக்கானா காட்டுறதுக்காக சோனியா காந்தி அவரை ரேபரேலி தொகுதிக்கு அடையாளப்படுறார். ரேபரேலி தொகுதிக்கு முதல்ல பிரியங்கா காந்தி கூட அறிமுக நிக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பு மக்கள் கிட்ட இருந்துச்சு. ஆனா பிரியங்கா காந்தி நின்னாங்கன்னா காங்கிரஸ் ரொம்ப எளிதா வாரிசு அரசியல் பண்ணுதுங்கிறத பாஜக பிரச்சார களத்துல எடுத்துரும் அப்படிங்கிறதுக்காக பிரியங்கா காந்திக்கு அந்த வாய்ப்பை கொடுக்காம ராகுல் காந்திக்கு கொடுத்திருக்காங்க. ராகுலும் வாரிசுதான் அப்படின்னாலும் ராகுல் காந்தி தொடர்ச்சி அரசியல் களத்துல ரொம்ப தீவிரமா இறங்கக்கூடியவர். அவரை அமேதிக்கு அனுப்பிட்டு பிரியங்காவை ரேபரேலிக்கு அனுப்பியிருந்தா வாரிசு அரசியல் கோஷத்துல காங்கிரஸ் பலவீனப்பட்டுங்கிறதுக்காக ரொம்ப கவனமா காய் நகர்த்தி ராகுல் காந்தியை நேரடியா அந்த தொகுதியில களமிறங்கியிருக்கார். அந்த ரேபரேலி தொகுதியை பொறுத்தவரை அவங்க நேரு குடும்பம் தான் தொடர்ச்சியா போட்டிட்டு இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ஐம்பத்தி ஏழு வரை பெரோஸ் காந்தி அங்க நாடாளுமன்ற உறுப்பினரா இரண்டு முறை ஐம்பத்தி ரெண்டும் ஐம்பத்தி ஏழும் வெற்றி பெற்றிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல எழுபத்தி ஒண்ணுல இந்திரா காந்தி வெற்றி பெற்றிருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல மட்டும் அவங்க எமர்ஜென்சி அமல்படுத்துற பின்பு கடுமையான ஒரு நெருக்கடி ஏற்படுது, நாடு முழுவதும் தோல்வி அடைகிறாங்க. அந்த நேரத்துல காங்கிரசினுடைய பலவீனத்தினுடைய காரணமா இந்திரா காந்தியும் இந்த தொகுதியில தோல்வி அடைகிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல அதே தொகுதியில மீண்டும் போட்டிட்டு இந்திரா காந்தி வெற்றி பெறாங்க. ரெண்டாயிரத்தி நான்கு முதல் அதே தொகுதியில தொடர்ந்து சோனியா காந்தி போட்டிட்டு ஜெயிச்சிட்டு இருந்தாங்க. அவங்களை எதிர்த்து கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தினேஷ் பிரதாப் சிங் அப்படிங்கக்கூடியவர் பாஜக சார்பில் போட்டிட்டு தோல்வி அடைஞ்சிருந்தார். இந்த முறையும் அவருக்கே பாரதிய ஜனதா கட்சியினுடைய முகாம் வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. சோ இந்த தொகுதியை பொறுத்தவரை, ரேபரேலி தொகுதியை பொறுத்தவரை சோனியா குடும்பத்துக்கு, நேரு குடும்பத்துக்கு ரொம்ப வேண்டப்பட்ட தொகுதி அப்படிங்கிறனால இந்த தொகுதியில களமிறங்கியிருக்காங்க. இதுல காங்கிரஸ் இரண்டு வகையான காய் நகர்த்தல்களை செய்யுது. ஒன்று, கேரளத்துல தேர்தல்ல நிற்கிற வரை, அங்க கள அரசியல் முடிகிற வரை தான் இன்னொரு தொகுதியில போட்டிடுறேன் அப்படிங்கக்கூடியதே மர்மமாக வைத்திருந்த முறையில கேரளத்துல கூடிய இருபது தொகுதிகளில் கணிசமான இடங்களை பெறுவது காங்கிரசினுடைய இலக்கு எண் ஒன்று. இரண்டாவது இலக்கு, வட இந்தியாவிலும் இப்படி ரேபரேலி மாதிரியான தொகுதிகளில் போட்டியிடுறது மூலமா காங்கிரஸ் கொஞ்சம் புத்துயிர் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழலா காங்கிரஸ்காரர்கள் உள்வாங்கி இருக்கக்கூடிய இந்த தருணத்துல அதை மையப்படுத்தி உத்தரப்பிரதேசத்துல ரொம்ப வலுவா இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தை இன்னும் சுருக்கமா சொல்ல போனா பாஜகவுடைய உச்ச பிரதேசம் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். அந்த அளவுக்கு பாஜகவுக்கு வலுவான அடித்தளம் இல்ல. பாஜக இந்தியாவிலேயே அதிக நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெறக்கூடிய, பெற்று வரக்கூடிய, இப்பொழுதும் பெறக்கூடிய மாநிலமாக இருக்கக்கூடிய அந்த உத்தரப்பிரதேசத்துல ஒரு அளவு தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் என்பதாக காங்கிரஸ் கணக்கு போடுகிறது. காங்கிரசினுடைய இந்த வியூகங்கள் பலிக்குமா, கணக்குகள் எடுபடுமா என்பதை நீங்களும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.